ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா, ஊருக்கு கிளம்பியாச்சு. அத்தை ஊருக்கு போயிட்டு ஒரு அஞ்சாறு நாள் நல்லா என்ஜாய் பண்ணோம். பசங்களோட போய் நல்லா சூப்பராக இருந்தது. அங்கே வரும்போது எடுத்த வீடியோ தான் இது. என்னென்ன போட்டிருக்கான்னு பாருங்கள். சவுக்கை, அரஸ்பதி, அடுத்தோட சோளம், கரும்பு, இந்த மாதிரி நிறையா போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக இயற்கையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மழை வர டைமு எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் ஆர்எஸ்பதி ஃப்ரெண்ட்ஸ், சாரி சவுக்கை இது. உண்மையாலுமே அந்த இடத்துலேருந்து வரும்போது மனசே இல்லை. ஊருக்கு போயிட்டு வரும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. அந்த அஞ்சாறு நாள் இருக்கும்போது பசங்களை வச்சுக்கிட்டு ஜாலியாக அங்கேயும் இங்கேயும் போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். இது வேர்க்கடலை போட்டிருக்காங்க இந்த இடத்துல. உண்மையாலுமே ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது வரும்போது. அதுமாரி வந்து இதெல்லாம் வந்து முந்திரி மரம் வந்து இப்போ தான் வச்சு நட்டு விளைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்னதாக. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு முந்திரி மரம். மரம் பெரிய பெரிய தோப்பாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது என்னடா இவ்வளோ பெருசாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதில் அவ்வளோவும் பழம் காய் அவ்வளோ இருந்தது. சில இடத்துல காய்ச்சிருக்கு, சில இடத்துல காய்க்கல. ஆனால் வரும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஊருக்கு வரும்போது. சில இடத்துல மழையும் பெஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ் பஸ்ஸில் வரும்போது. இந்தமாரி இடம்லாம் உங்களுக்கு பிடிக்குமா? அப்படியா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தான் வந்து நம்ம டவுனில் இருந்தாலும் நம்ம கிராமத்தில் வந்து இருக்கிற இதே அழகு தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து சர்ச்சு வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய சர்ச்சு இது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. கலர்ஃபுல்லாக பெயிண்டிங் அடித்து சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடமே சூப்பராக இருக்குல்ல. சப்போர்ட் பண்ணுங்கள் மை சேனலுக்கு. Thank you friends, thank you.